Hi, welcome to channel. இன்றைக்கி கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது முருங்கீரை போட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா போட்டுட்டு அதுவும் கொஞ்சம் செவந்ததும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கணும். இது வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒன் மினிட் வெந்தால் போதும். அப்புறம் முருங்கைக்கீரையும் அதே மாதிரி தான் லைட்டாக வெந்தால் போதும். ஏன்னா இது மாவு பிசைஞ்சிட்டு நம்ம தோசைக்கல்லில் போடும்போது அங்கேயே நல்லா குக் ஆகிடும். மாவில் போட்டு மாவில் லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி அடை பதத்துக்கு வந்துட்டு பிசைஞ்சிக்கணும். அப்புறம் ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இதோட வந்து துணி இல்லைனாக்கா எண்ணெய் கவர் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் எண்ணெய் கவர் தான் எடுத்துக்கிட்டேன். இதில் லைட்டாக தண்ணி தொட்டு நல்லா தட்டிக்கிட்டோன்னா அடை மாதிரி வந்துடும். இதை வந்து தோசைக்கல்லில் மாற்றிட்டு ரெண்டு பக்கமும் ரொம்ப பொறுமையாக வேக வைங்க. ஏன்னா உள்ளெல்லாம் வந்து நல்லா வேகணும்.
இது தோசைக்கல்லில் போட்டு வேக வைக்கும்போது மறக்காமல் ஏதாவது மூடி போட்டு வேக வைங்க. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான், முருங்கைக்கீரை அடை ரெடி ஆகிடுச்சு. இது தேங்காய் சட்னியோட சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.